PVR Garden Signature Living, T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
நிலத்தை வாங்கி அதுல வீடு கட்டி வாடகைக்கு வித்தாலோ இல்லைன்னா வாங்கிய நிலத்தை பல வருஷம் கழிச்சு விற்பனை செஞ்சாலோ மட்டும்தான் வருமானம் ஈட்ட முடியும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதனாலேயே நிறைய பேரு நிலத்தை வாங்குறதுல ஆர்வம் காட்டுறதில்ல. ஆனா ஒரு நிலத்தை மட்டுமே வச்சு அதை விற்பனை செய்யாமலே நம்மளால பணத்தை சம்பாதிக்க முடியும். அதுக்கான Effectiveஆன 5 முக்கிய வழிகளை இப்ப பார்க்கலாம். சில நிறுவனங்கள் சோலார் ஃபார்மிங், காற்றாலையை நிறுவுவதற்கு வாடகைக்கு இடத்தை தேடுறாங்க. இந்த நிறுவனங்களுக்கு நிலத்தை வாடகைக்கு விட்டோம் அப்படின்னா குறிப்பிட்ட அளவிலான பணத்தை மாசந்தோறும் நம்மளால சம்பாதிக்க முடியும். இப்படி செய்யறப்ப வருடம் முழுக்க நிலத்துடைய மதிப்பு உயர்றதோடு மட்டும் இல்லாம மாதந்தோறும் குறிப்பிட்ட அளவிலான பணத்தை நம்மளால சம்பாதிக்க முடியும். உங்களுடைய நிலம் நகரத்துடைய அருகில் இருந்துச்சு அப்படின்னா கார், பஸ், லாரி இந்த மாதிரியான வாகனங்களுக்கான பார்க்கிங்காக அந்த நிலத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதன் மூலமா நீங்க குறைஞ்ச தொகையை முதலீடு செஞ்சே பெரும் பணத்தை சம்பாதிக்க முடியும். தொழில் நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஃபேக்டரிஸ் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய லேண்ட் இருந்துச்சு அப்படின்னா அங்க குடோன், ஷெட், ஆபீஸ், கேபின் மாதிரியான கட்டிடங்களை கட்டி வாடகைக்கு விட்டு அதன் மூலமா நல்ல வருமானத்தை உங்களால ஈட்ட முடியும். உங்களுக்கு அக்ரிகல்ச்சர், விவசாயத்துல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களே இயற்கை விவசாயம், தோட்டம் அமைக்கிறது, அப்படி இந்த விவசாயம் முறையில பெற்ற பொருட்களை ஆன்லைன்ல விற்பனை செய்யறது மூலமோ அதை வீடியோவா பதிவு செஞ்சு சமூக வலைத்தளங்கள்ல வெளியிடுறது மூலியமாவும் வருமானத்தை ஈட்ட முடியும். பல ஏக்கர்ல உங்ககிட்ட நிலம் இருந்துச்சு அப்படின்னா வார சந்தை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான இடம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்க இடத்த குத்தகைக்கு இல்லைன்னா வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிக்க முடியும். இந்த 5 முறை மூலமா நாம காலி இடத்துல பணம் சம்பாதிக்கலாம். அதோட அந்த நிலத்தை தேவைப்படுற நேரத்துல விற்பனை செஞ்சு கூடுதல் பணத்தையும் நம்மளால பெற முடியும். சோ ஒரு நிலத்தை வெறுமனே வாங்கி மட்டும் வச்சுட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி வழிகளை பயன்படுத்தி வருமானம் ஈட்டுறது நிலத்துக்கு வாங்கிய கடனுக்கான வட்டி இல்லைன்னா மத்த செலவுகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.